aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இச்சாதகம் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே தொகுத்து வழங்கப்படுகின்றன. வேறு எந்த ஒரு கருத்துக்களும் கிடையாது. இச்சாதகம் ஓர் உதாரண ஜாதகம் ஆகும். 2/2/1998 தை மாதம் 20ஆம் நாள் காலை மணி 7:30 ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. கும்ப லக்கினத்தில் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. லக்னாதிபதி சனி 2இல் உள்ளார். கூடவே சந்திரனும் இணைந்து உள்ளார். இந்த ஜனன ஜாதக அமைப்பின்படி இவருக்கு படிப்பு, அதாவது கல்வி என்பது உச்சக்கல்வி, டிகிரி கல்வி, கல்வி சிறப்பான நிலைகளில் அமையும்னு சொல்லலாம். வாக்கு சுத்தமில்லை என சொல்லலாம். ஆள் கொஞ்சம் மாநிறமாக இருப்பார். உடம்புல கொஞ்சம் தழும்புகள் இவருக்கு இருக்கும் என சொல்லலாம். நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவராக இருப்பார். இருக்கக்கூடிய மனைகளில் கொஞ்சம் பிரச்சனைகள் உண்டாகும் என சொல்லலாம். இருக்கக்கூடிய மனைகளில் கொஞ்சம் பிரச்சனைகள் இவருக்கு உண்டாகும் என சொல்லலாம்.
பிரயாணம் அதிகமாக ஏற்படும் என சொல்லலாம். கால தாமதமின்றிய திருமணம் இவருக்கு ஏற்படும் என சொல்லலாம். கொஞ்சம் லேட்டு மேரேஜாக இவருக்கு நடக்கும் என சுருக்கமாக இவருக்கு சொல்லலாம். கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறு, ஆஸ்பத்திரி செலவு இவருக்கு அதிகமாக அமையும் என கூட சொல்லலாம். கல்வி நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். வருமானம் என்பது இவருக்கு உண்டு என சொல்லலாம். விளையாட்டு புத்தி என்பது இவருக்கு அதிகமாக உண்டு என சொல்லலாம். விளையாட்டு புத்தி என்பது இவருக்கு அதிகமாக உண்டு என சொல்லலாம். பிற்கூரில் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டங்களை இவர் அனுபவிப்பார் என சொல்லலாம். அதாவது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் கொஞ்சம் பார்த்திங்க அப்படின்னம்னா கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் கஷ்டப்படுவார் என சொல்லலாம். அதாவது கொஞ்சம் கோர்ட்டு கேஸு என கொஞ்சம் பல பிரச்சனைகளில் மன உளைச்சலுக்கு இவர் ஆளாவார்னு சொல்லலாம். மன உளைச்சலுக்கு இவர் ஆளாவார் என சுருக்கமாக சொல்லலாம். ஒரு பதவியில் இருந்து இவருக்கு பார்த்திங்க அப்படின்னம்னா ப்ரமோஷன், அதாவது உத்தியோகம் என்றதில் பார்த்திங்க அப்படின்னா நல்ல நிலைமைக்கு இவர் வருவார் என கூட சுருக்கமாக சொல்லலாம். நல்ல வாய்ப்புள்ள ஜனன ஜாதகம் இது ஆகும் என கூட சொல்லலாம். பிடிவாத குணம் என்பது இவருக்கு உண்டு. அதாவது எந்த இடத்துலையும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பார்த்தீங்க அப்படின்னம்னா இவர் தனது கொள்கையை இவர் விட்டு தர மாட்டார் என சொல்லலாம். பிடிவாத குணம் என்பது இவருக்கு அதிகமாக இருக்கும் என கூட சொல்லலாம். இந்த ஜனன ஜாதகத்திற்கு இப்பலன்கள் நடக்கும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகலகு என்ற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்திற்குரிய பலன்களும் தொடர்ந்து நம்மளுடைய aadhavan media சேனலில் ஒளிபரப்பாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.